சோ இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியன் மாறி இருக்காரு. சோ சூரியனை தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க. ரெண்டு பேர்ட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? ஹீரோ சூர்யா அவர்கள் சேதுவனன் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும், எஸ்கே இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்.
நான் தம்பிக்கிட்ட இருந்து அவர் டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எஸ்கே இருந்து டான்ஸ்.
மாமா கிட்ட இருந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூரியன் ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதனோட படம் எந்த படம் ரீமேக்?
புரியல.
ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணணும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க?
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அதுல அவர் தானே ஹீரோ.
இல்லண்ணே, இப்ப அவர் இல்லண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணும் அப்படின்றாருன்னா போஸ், நீங்க கேளுங்கண்ணே, போஸ் பாண்டே யாரு என்ன பண்ணுவா?
அப்ப அவர் ரோல் யார் பண்ணு
தம்பி நானே பண்ணிடுறேன், டபுள் ரோல் டபுள் ஆக்ஷன்.
பாத்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி. விஜய் பண்ண விஜய் ஹீரோ அவன் பண்ண மாட்டேன்
அதான் நீங்க வேற இல்ல.
தம்பி. அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடி பண்ணட்டும்.
சரிண்ணா, ஓகே.
ஓகே ஓகே. மாமா படம் வந்து சூது கவ்வும்
ஏய் ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு பாயிறார் சூரியன். ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு பத்து புடி தம்பி உடம்புக்கு போன ஒரு பத்து புடி செட்டு போட்டு டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன். ஆமா, எல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது. எல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் மட்டும் போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிருவேன். மாமா உடம்புக்கு போயிட்டு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ் வாங்கணும் இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்கை வாங்கிட்டு அப்படியே ஆண்டு அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு போற போக்குல சாருக்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படி தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்ககிட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துருவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவன் தான் நம்ம வந்துருவான். அதுக்கு மறுநாள் போய் நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் தானே பாத்துக்கிற போறாங்க அவங்க பாடு.
அதுக்கு ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ணிடுவாங்க. சோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்ல ஒரு டிப்போ இல்ல நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு, சேது ஒண்ணு ஒரு விஷயம், எஸ்கே ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸா இல்ல ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம்னா ஒரு ஷேர் ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னா என்னென்ன சொல்லுவீங்க? சேது ஒரு ஒரு விஷயம்,
இருக்கு நான் தான் பெரியவரோ. இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்துதான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், உனக்கு தேவையே இல்லை. அப்புறம் உண்மையில நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you மாமா,
தொழிலை சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தனை தொழில் என்றைக்குமே விடாது. நீ வாழ்க்கை நல்லா இருப்ப, இந்த பயம் அவசியம் இல்லாது.
நன்றி மாமா, நன்றி மாமா,
ஸோ இன்னைக்கு போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம் தான் எண்ட் ஆஃப் the matter.
thank you மாமா,
அதனால வாழ்த்துக்கள்.
thank you மாமா.
எஸ்கேண்ணா
ஆ அட்வைஸ்லாம் சொல்ற அளவுக்குலாம்
அட்வைஸ் இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம், ஒரு அன்பா, ஒரு ஒரு அன்பு அண்ணனுக்கு நீங்க தான்.
இல்ல இல்ல அவருக்கு எல்லாமே தெரியும், கிளியரா தான் போயிட்டு இருக்காரு. நீங்க அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஓகே,
ஒரு விஷயம் எங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஏதோ அது இல்லடா. இப்போ இப்ப சொல்ற நாடகம்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்க வந்து சின்னதா ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல, அதனால எனக்கும் தெரியும்.
தெரியும் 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 தெரியும். இங்க பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியல.
நாங்க சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில வெண்ணிலா கபடி நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம், நிறைய கதை சொல்லியிருக்கோம். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமா இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துட்டு போங்க.
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவரு.
கேளுங்க.
தம்பி
அவர் நீங்க அண்ணனே இல்லண்ணே, நம்ம சொல்றேன், சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி,
ஈஸ்ட் பின்ன தம்பி போஸ்ட் பண்ணி கூட இருந்திருக்காரு தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன் எதுனாலும் நான் கேட்டு
எங்க அட்வைஸ்லாம் இல்லை. இன்னும் நீங்க மேல் மேல் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னா எப்பவுமே விட்டுறாதீங்க. ஏன்டா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்க. இதை நான் சொல்வேன்.
இல்ல ஒரே ஒரே ஒரு ஒரே ஃபைனல் ஆசை, சூரியனோட ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆபீஸ்ல வரணுன்றது எங்களோட ஆசை. அந்த சைடு உங்களோட அன்பு மாமா, இந்த சைடு அன்பு தம்பி, ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமா சூரியனுக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட் எதுவும் இருக்காது. Photo to be frame please.
முதல்ல சாதாரணமா ஒரு போட்டோ எடுத்துப்போமா?
ஆ சாதாரண ஆ.
ஆ.